போச்ச என்னத்த பிக்கிறானப்பா. ஐயோ போச்சு.
வாடாங்க.
ஏண்டா அவனை கூப்பிடுற?
கூப்பிடியா, வாடாங்க. வாடாங்க. யாருக்கிட்ட வாடாங்க.
போச்சு. ஏ சதீஷே, கூட்டத்தை சேர்த்துட்டான். ஐயோ நான் என்னமோ நினைச்சேன் ஆரோக்கியத்தை.
அவன் என்னமோ நினைச்ச கூட சேர்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா.
அவன் சொன்ன மாதிரி காலையில உன்னை அவங்ககிட்ட கூட்டி கொடுக்கல.
ஐயோ ஏய் யாரப்பா?
உன்னையத்தான் அதை சொல்லி தானே இவ்வளவு கூட சேர்த்துருக்கிறான்.
அடப்பாவி.
சதீஷ், உன் முட்டை உடைஞ்சு போகும்.
ஏன்டா எனக்கு எத்தனை முட்டை இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
கீழே ரெண்டு கொட்டை.
எத்தனை முட்டை சொல்லு பாப்பா? 2. நான் 3 வச்சிருக்கிறேன். ஆரோக்கியத்துல ஒண்ணு கடன் வாங்கி வச்சிருக்கிறேன்.
வாடா வாடா. ஐயோ போச்சு, மோதிக்க போறாங்க ரெண்டு பேரும். இதோட அவங்க ரெண்டு பேரும் போய் சேர்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஐயோ ஆரோக்கியா, ஏய் என்னடா சரி? ஐயோ ஏண்டா என்னடா ஊட்ட சத்தா? போடிய போடிய போடிய. ஆமா ராசா, ஆமா ராசா. ஏ ஏ ஏ ஏ ஏ. கை தட்டி கை தட்டி விட்டா போடுங்க சரி. என்னடா என்னடா அடிச்சு சாவச்சிட்டான்? ஏ ஆரோக்கியா என்ன செஞ்ச?
முடியுமா?
ஏ என்னடா முடியுமா?
இல்ல முடியுமா?
முடியுமா?
இல்ல கேக்குறேன். வாடா இங்க ஒரே அடியில கீழே விழுந்து மயக்கம் வருது.
போச்சு.
இந்த மாதிரி நிசாந்தி, நீ ஒண்ணு தப்பா எடுத்துக்கிறாத. ஒரு சண்டைன்னு வரும்போது முதடி எதுக்கு நான் வாங்கினேன்?
எதுக்கு நீ வாங்கின?
வாங்கினே
ஏன் வாங்கினேன்? ஒரு எதிர்கிட்ட மோதும் போது அவனோட பலம் என்னன்னு தெரியாம மோதக்கூடாது.
என்ன போலப்பா?
என்ன பணமா? ஏங்க நீ என் பணத்தை ஏன் நீ பாக்குற?
டேய், நான் சொன்னது இந்த பலம்டா.
ஓ அந்த பணமா?
ஆமா, வாடா, தைரியமான ஆளா நெஞ்சில காலை வச்சு பாரு.
வேறே சொல்ற. என்னடா காலை வைக்கிறது? அடுத்து நொறுக்கு போறவையா? வாயா தூக்கி போடியா, தூக்கி போடியா.
ரீக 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 ரா ஏ மாமா ரீக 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 ரா ரீக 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 ரீ போடி போட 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 போட. கை தட்டி கை தட்டி. ஆமா ராசா.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகம் கொடுங்க தயவு செய்து. போடுங்க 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 போடுங்க. ஏய், யாருப்பா கீழே விழுந்தது?
விழுந்து கடிச்சு எடுத்துருவேன் எடுத்து.
யாரு?
ஆப்பா.
ஏண்டா ஆளை மண்டை பாரு.
ஆ. சாமி வந்துருச்சு.
ஆமா, சாமி பாட்ட போடவா?
எங்க ஒரு சாமி பாட்டை போட்டு பாப்போம். போடுவா போடுவா.